முருகு என்றாலே தமிழில் அழகு. முருகு என்றால் தமிழில் அழகு. அப்படித்தான் முருகன் என்ற பெயரும் வந்தது. முருகன். ஒருவருக்கு முருகன் மேல் பக்தி உண்டு, அதீத பக்தி. பக்தி என்றால் அந்த முருகனை பற்றியே நினைப்பது. மற்றவர்கள் எழுதிய பாடல்களை அல்லது குறிப்புகளை எடுத்துக்கொண்டு தானே பாடல்களை இயற்றுவது. இப்படித்தான் அவர் முருக பக்தராக மாறிவிட்டார். ஒரு முறை அவர் தான் முருகன் மேல் கொண்ட பக்தியை முருகனிடம் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அவர் அருகிலிருந்த கோவிலுக்கு கோபுரத்தின் மீது ஏறினார். அந்த கோவிலின் உச்சியில் இருந்து இந்த கலசம் என்று வைத்திருப்பார்களே, அந்த இடம் சென்று, முருகா, நான் உன்னை வணங்குவது உண்மையானால் இப்பொழுது நான் கீழே குதிக்கப் போகிறேன், நீ வந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று சொல்லி அவர் கீழே விழுந்து விட்டார். முருகன் வந்து தாங்கி பிடித்தார். கீழே விழுந்தவரை முருகன் தாங்கி பிடித்தார். முருகனடி சேர்ந்து விட்டார். எப்படி? முருகனடி சேர்ந்து விட்டார். இப்படித்தான் கதைகளை எல்லோரும் சொல்வார்கள். திருவிளையாடல் புராணத்தில் படித்தால் நமக்கு தெரியும். இந்த கந்த சஷ்டி என்ற ஒரு பாடலும் இருக்கிறது. அதை படித்தாலும் நமக்கு தெரியும் முருகன் எந்த அளவுக்கு அந்த பாடல் சொல்கிறது என்பது தெரியும். கொஞ்சமாவது சிந்திக்க வேண்டும். பக்தி இருப்பதுதான் தீராத பக்தி, பற்று. அதை அப்படித்தான் சொல்வார்கள், பற்று. பைத்தியம் போல இருக்கும் மனசுல.
எனவே மக்களே, நண்பர்களே, பக்தியை மனதில் வையுங்கள். வேறு எங்கும் தேடி போகாதீர்கள். மலையிலிருந்தோ அல்லது கோபுரத்திலிருந்தோ கீழே விழுந்து உங்களை அந்த பக்தர், அது எந்த பக்தி உடையவராக இருந்தாலும், எந்த கடவுள் பக்தி இருந்தாலும் சரி, நீங்கள் முயற்சி செய்து காட்டாதீர்கள். அது நீங்கள் உயிருடன் இருப்பதற்கு உறுதி கிடைக்காது. அப்படி கீழே விழுந்து விட்டால் நீங்கள் இறைவனடி சேர்ந்து விடுவார், அது ஒரு நிச்சயம். எல்லோரும் அப்படித்தான் சொல்வார்கள், இவர் இறைவனடி சேர்ந்து விட்டார் என்றுதான். அப்படி ஒரு பக்தி உங்களுக்கு தேவையா? சிந்திக்க வேண்டும் நண்பர்களே, சிந்திக்க வேண்டும்.